ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டைகள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. ஆனால் விஜே பார்வதி பழைய மாதிரி வந்துட்டு ஒரே ஷெல்லுக்குள்ளே மாட்டாமல் அவங்களுடைய அந்த பழைய ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வந்தது உண்மையிலே வந்துட்டு பார்வதி ரசிகருக்கு ஒரு பெரிய ஒரு ட்ரீட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதை வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தெறிக்க விடும்போது தெரியுது. கம்பேக் பாரு, தெறிக்க விட்ட பாரு, பாரு பாரு, இதெல்லாம் வேறு மாதிரி வெறித்தனமாக இருக்குது. இப்போ என்னென்னா முதல்ல பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ வந்துட்டு திவ்யா பண்ண விஷயங்களை புட்டு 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 வைக்கிறாங்க, செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திவ்யா பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தப்புன்னு சொல்லிட்டு அவங்க கூட இருக்கிற அரோரா, கனி, அதுக்கப்புறம் சபரி, அவங்க சுபிக்ஷா இவங்களும் சொல்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிற அமித்து, சாண்ட்ரா, அப்புறம் நம்ம கானா வினோத் அவங்களுமே அக்செப்ட் பண்ணுறாங்க. சரி, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம விஜே பார்வதி எல்லா பேர்ட்டும் அப்படியே வந்து புட்டு புட்டு வைப்பாங்களா முன்னாடிலாம் பாயிண்ட் பாயிண்ட்டாக அந்த மோடுக்கு வந்தாச்சு. அது உண்மையிலே சூப்பராக இருக்குது. என்னென்னா அவங்க நிறைய விஷயங்கள் ஆக்சுவலாக இது பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக அந்த டீம் பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே, அதாவது எல்லா ஏழையும் ஒரே டீமில் போட்டிங்கன்னு சொன்னது ஒரு பெரிய தப்பு முதல். அதை வந்துட்டு ஆக்சுவலாக இப்போ என்னென்னா இப்போ திவ்யா வந்து எல்லா ஏழையும் ஒரே டீமில் போட்டிங்கன்னு சொன்னதை வந்துட்டு ஃபன்னாக எடுத்துக்கணுன்றாங்க. இதே அந்த இடத்துல விஜே பார்வதி எல்லா ஏழரைத்துக்கு ஒரே இடத்துல போட்டுதாங்கன்னு சொன்னது நேரம் விட்டுருப்பாங்களா? கண்டிப்பாக அது ஒரு பெரிய இஷ்யூவாக்கிப்பாங்க. அச்சோ இப்படி இவ்வளோ பெரிய வார்த்தை அது, அதை சொல்லலாமா அப்படின்னு. ஆனால் அங்கே விக்ரம் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை அவங்க வந்து சொன்னது வந்துட்டு எல்லாரும் தான் சொன்னாங்க, கானாவனத்தை மட்டும் தனியாக சொல்லியும். ஏன்ப்பா அங்கே பேச்சே வந்து எல்லோரும் ஏழ்ரைன்னு சொன்னது தான் அந்த பேச்சு, அதை எப்படி நீங்கள் சொல்லலாம் நீங்கள் கேட்டுருக்கணுமா இல்லையா? இதைத்தான் வந்துட்டு உங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்களும் சொன்னாங்க. ஆனால் அவர் வந்துட்டு மாற்றிக்க போகிறது கிடையாது, சரிங்களா? இப்போ இதே அப்படியே அடுத்தடுத்து அதே மாதிரி நான் அது ஃபன்னுக்கு சொன்னேன்றாங்க. அதை வந்து எல்லாருமே வந்து ஃபன்னுக்கு தானேங்கன்றாங்க, அக்செப்ட் பண்ண சொல்கிறாங்க. இதே ஃபன்னுக்கு விஜே பார்வதி சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்களா? எவ்வளோ விஷயங்கள் ஐயோ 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 நார்மலாக தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்சிலாம் கூத்தாடி இருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா விஜே பார்வதி அங்கே வந்து சொல்கிறாங்க, அமித்துமே சொல்கிறாரு, இல்லை ஃபஸ்ட்டு வந்துட்டு மார்க்கிங் பண்ணது அவங்க தான், அதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்றாங்க. சாண்ட்ராவும் சொல்கிறாங்க. சாண்ட்ராவும் ஒரு இடத்துல வந்து நீ வாப்போன்னு சொன்னதை வந்து நார்மலாக அவர் சொன்னதை வந்துட்டு டக்குன்னு வந்து ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க திவ்யா. அதை வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, அவள் வந்து நான் நார்மலாக வந்ததுக்கு நீங்கள் உள்ளே வராதுன்னு என்னையவே சொல்கிறா, ஸோ அதுலேருந்தே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இப்போ விஜே பார்வதி என்னென்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக இந்த மார்க்கிங் ஸ்டார்ட் பண்ணது அவன் தான். நான் உள்ளே வந்து நார்மலாக ஒரு பாயிண்ட் சொல்லும்போது என் பாயிண்ட் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னதை அவங்க அப்படியே எடுத்து வந்து இப்படி வந்து காமிச்சது, மார்க்கிங் பண்ணது, ஸ்டார்டிங்கே 7.5 அப்படின்னு சொன்னது, பயப்படுறீங்களான்னு என்னை திரும்ப ட்ரிகர் பண்ண கத்தது கேட்டது, மார்க்கிங் பண்ணது, அதுக்கப்புறமா ஜட்ஜஸ் சொன்ன பாயிண்ட்டை திரும்ப ரிஜிஸ்டர் பண்ணதுக்காக ஹைலைட் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லி பண்ணது, அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலாக போகலான்னு சொன்னதே அவங்க தான். நாங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு ஸ்கிட் மாதிரி பண்ணிடலான்னு சொன்னதுக்கு அதெல்லாம் வேண்டாம், ப்ரொஃபஷனலாக போகலான்னு சொன்னது அவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க பாயிண்ட்டை நான் லாக் பண்ணேன்னு தெரிஞ்ச உடனே உடனே வந்து அதுக்கு வந்து சார்ஜ் எடுத்து என்கிட்ட சண்டை போட வந்ததும் அவங்க தான். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களும் பண்ணிவிட்டு கடைசியில் அதை தூக்கி ஏன் மேலே பழிய போடுறாங்களேன்ற மாதிரி சொல்லும்போது நீ கரெக்டாக சொல்கிற பாருன்ட்டு அமித், ஏன்னா நடுவில் இவங்க வந்து டான்ஸில் பண்ண ஆரம்பித்தோன்னே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. அவர் அமித் வந்து நிறுத்தினார், ஏ நான் எதுவுமே பேசலை, அதை தான் சொல்ல வரேன், வார்த்தையை மட்டும் விட்டுறாத, நீ பாட்டுக்கு பேசு அப்படின்ட்டார்.
அதை தான் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ டான்ஸ் ஆடுற மாதிரி என்னென்ன பண்ணமோ பண்ணிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இப்போ இது நாளைக்கு எப்படி வெடிக்க போதில்லை. ஆனால் கண்டிப்பாக Vijay Sethupathi அவர்கள் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் திவ்யா வந்து பண்ணது தப்புன்றதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மார்க்கிங்னா என்னன்னு தெரியாதுன்றாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் போகிறது எங்கள் அம்மா கிட்டே சொல்லியிருக்கா, ஈஸியாக அவளை ட்ரிகர் பண்ணலான்ட்டு, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தற்காப்புக்காக வந்து நான் வந்து ட்ரிகர் ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது தெரியல. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.